வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாக போகிறது உருவாக போகிறது என்று ஒரு வாரமாக அறிவித்தோம். உருவாகிவிட்டது உருவாகிவிட்டது, கொட்டப்போகிறது மழை வடகடலோரம் என்றோம். வடஉள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழை காத்திருக்கென்று தொடர்ந்து அறிவித்துக் கொண்டு வந்த நிலையில இன்றைக்கு நேற்றை விட அதிக மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும், கேரள எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே நிறைய மழை. ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டையில் கூட பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேட்டூர் அருகில் கூட எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிவுகள். ஆக சேலம் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்ட எல்லை பகுதியில் பத்து எட்டு ஒன்பது என்று மழை பொழிவு பொழிந்த நிலையில் அதற்கு பிறகு மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் தொடங்கி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய வடமேற்கு பகுதி எல்லாமே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லாமே கனமழை பொழிவை விடிய விடிய கொடுத்தது. விடிந்தும் தொடர இருக்கிறது. காலை எட்டு ஒன்பது மணி வரைக்கும் கூட மழைப்பொழிவு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் அதிகபட்ச மழைப்பொழிவாக தற்பொழுது கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இன்னும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இறுதிக்கட்டம் ஒரு எட்டு மணிக்கு முழுமையான இன்றைய மழைப்பொழிவு கிடைக்கும். இப்பொழுது வரைக்கும் சென்னையில் பாரிஸ் கார்னரில் நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பதினேழு சென்டிமீட்டர் மழை, பதினெட்டு சென்டிமீட்டர் கூட இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆகிவிடும். பதினேழு சென்டிமீட்டர் மழை பாரிஸ் கார்னர். மேலும் மடிப்பாக்கம் நூற்றி நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அதாவது பதினைந்து சென்டிமீட்டர். கொரட்டூர் பதினான்கு சென்டிமீட்டர், நெற்குன்றம் பதினான்கு சென்டிமீட்டர், மேலும் நாராயணபுரம் ஏரி பதிமூன்று சென்டிமீட்டர், அம்பத்தூர் பன்னிரெண்டு சென்டிமீட்டர், வளசரவாக்கம் பதினோரு சென்டிமீட்டர், ஒக்கியம் துரைப்பாக்கம் பதினோரு சென்டிமீட்டர், நேற்றைக்கு ஒரு பன்னிரெண்டு சென்டிமீட்டர், ரெண்டு நாளில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் ஒக்கியம் துரைப்பாக்கம், பெருங்குடி, ஒக்கியம் துரைப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே கனமழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக மேடவாக்கம் பதினோரு சென்டிமீட்டர், பள்ளிக்கரணை பத்து பத்தரை சென்டிமீட்டர், மேலும் பல்வேறு இடங்களில் ஐந்து சென்டிமீட்டருக்கு மே குறையாத மழைப்பொழிவு சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பொழிந்திருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமான மழைப்பொழிவும் பொழிந்திருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நூத்தி நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர் பதினைந்து பதினாலு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் காவேரிப்பாக்கம் நூத்தி ரெண்டு மில்லிமீட்டர் பத்து சென்டிமீட்டருக்கு மேல மழை. கலவை பிடபிள்யூடி பத்து சென்டிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு எட்டு சென்டிமீட்டர், பணப்பாக்கம் ஏ எட்டு சென்டிமீட்டர், மேலும் மின்னல் ஆறரை சென்டிமீட்டர், அரக்கோணம் ஆறு சென்டிமீட்டர், வாலாஜா ஐந்து சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை ஐந்து சென்டிமீட்டர், அம்மூர் நான்கு சென்டிமீட்டர், சோளிங்கர் நான்கு சென்டிமீட்டர். சேலத்திலும் மழை. ஆனைமடுவணை நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். சேலத்தில் இன்னும் வந்து அதிகாரப்பூர்வ மழைமானி இல்லாத பகுதிகளில் பத்து சென்டிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்கு. மேட்டூரை ஒட்டி அந்த தகவல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. மேட்டூரை ஒட்டி அந்த எந்த இடம் நான் சொல்கிறேன் இப்போ கொஞ்ச நேரத்தில். அடுத்தபடியாக எடப்பாடி, மேட்டூர் எல்லாமே ஓமலூர்லாம் மழை. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு நல்ல மழை. கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா கெலவரப்பள்ளி அணை நாலு சென்டிமீட்டர், மேலும் ஊத்தங்கரை தாலுகா அலுவலகம் மூன்று சென்டிமீட்டர், பாம்பார் அணை மூன்று சென்டிமீட்டர், ஒசூர் மூன்று சென்டிமீட்டர், கிருஷ்ணகிரி ரெண்டு சென்டிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டையிலாம் மழை. அம்மாப்பேட்டை அதாவது தானியங்கி மழைப்பதிவு மாநில கூடுதலாக பதிவாகியிருக்கு பத்து சென்டிமீட்டர்னு. ஆனால் அறிக்கையில் குறைவாக வந்திருக்கு. ஆனால் தானியங்கி மழைப்பதிவு மானியம் ஒரு உறுதித்தன்மை இல்லாதது தான். ஆனால் தானியங்கி மழைப்பதிவு மாநில பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருப்பதாக வருவாய்த்துறை தானியங்கி மழைப்பதிவு மாநில பதிவாகியிருக்கு. அடுத்தபடியாக கண்ணாமூச்சி எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருப்பதாக தானியங்கி மழைப்பொழிவு மாநில பதிவாகியிருக்கு. மேட்டூரில் எழுபத்தி நாலு புள்ளி நாலு மில்லிமீட்டர் பதிவாகி இருப்பதாக தானியங்கி மழைப்பொழிவு மாநில பதிவாகியிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் அதாவது அம்பலூர் தொண்ணூற்றி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் அதனை ஒட்டி உள்ள பகுதி எல்லாமே அதாவது வளத்தூர் மற்றும் அதனை ஒட்டி எல்லாமே கனமழை. மாதனூர் எட்டு சென்டிமீட்டர் மழை. அடுத்தபடியாக ஒடுகத்தூர் எழு எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. இப்படி ஆற்காடுல நூற்றி நாற்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். வானிலை அமைப்பு மற்றும் இன்றைய வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். சென்னையில் தற்பொழுதும் மழை தொடர தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில காலை ஒரு எட்டரை மணி வரைக்கும் ஒன்பது மணி வரைக்கும் கூட தொடர வாய்ப்பு இருக்கு. தென் சென்னை கூட ஓய்ந்துடும். வட சென்னை, அதாவது சரியா சொல்ல போனா சென்னையை மையமாக வைத்து கேளம்பாக்கத்திற்கும் கேளம்பாக்கத்திற்கும் பழவேற்காட்டுக்கும் இடையில காலை ஒன்பது மணி வரை மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. சென்னை மாநகரை மையமாக வைத்து இதில் காஞ்சிபுரம் மாவட்டம் வடக்கு பகுதி, திருவள்ளூர் மாவட்டத்தின் சென்னையை ஒட்டிய பகுதி, சென்னை மாநகரம், செங்கல்பட்டு மாவட்ட வடக்கு பகுதி கண்டிப்பாக காலை ஒன்பது மணி வரை மழை தொடரும். இதனிடையே டெல்டா மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் மழைக்கு சாதகம் தருகிறது. நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதி, வேளாங்கண்ணி மற்றும் வேட்டைக்காரன் இருப்பு பகுதிகளில், செம்போடை பகுதிகளில் மழை வாய்ப்பு தருகிறது இன்றைக்கு பொழுது விடிந்த பிறகு காலையில் சிறிது நேரம். அதே போல பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை இடைப்பட்ட பகுதியிலையும் மழை வாய்ப்பு தெரிகிறது காலை. அதாவது தம்பிக்கோட்டை, பரக்கலக்கோட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதியில் லேசான மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைய மழை வாய்ப்பு இப்பொழுது காலை இன்றைக்கு பொழுது விடிந்த பிறகு இப்படி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு சுழற்சியானது வங்கக்கடலிலே வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மெல்ல இந்த காற்று சுழற்சி கீழடுக்கு சுழற்சி விலக சாதகம் தருகிறது. இருந்த போதிலும் நாளை அதிகாலை வரை இந்த காற்று சுழற்சி நீடிக்கும். அதற்கு பிறகு அதாவது நாளை இருபத்தி நான்காம் தேதி இந்த காற்று சுழற்சி களையும். கீழடுக்கு சுழற்சி என்பதாக எளிதிலே கலைந்துவிடும். தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக தமிழ்நாட்டின் கணவாய் பகுதியில் வழியாக வங்கக்கடல் நோக்கி நாளையிலிருந்து பயணிக்கும் என்பதனால தென்மேற்கு பருவமழை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளிலே கேரளாவிலே தீவிரமடையும். இன்றைக்கு மழை வாய்ப்பு எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மதியம் தென் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், கயத்தாறு உட்பட, கோவில்பட்டி உட்பட, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டம் இணையும் பகுதிகளில் பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் இன்றைக்கு மதியம் மழை வாய்ப்பு தெரிகிறது ஆங்காங்கே. அதே போல மதுரை மாவட்டத்திலும் மாலையில திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கையில பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. குறிப்பாக ராமநாதபுரம், விருதுநகரோட கிழக்கு பகுதி, மதுரையோட கிழக்கு பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரத்தோட உள்பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் எல்லை பகுதிகளில் நல்ல விளாத்திக்குளம் சுற்று வட்டார பகுதி இன்றைக்கு மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. விளாத்திக்குளம், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, பெருநாளி போன்ற பகுதிகளில் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது உறுதியாகவே மதியத்தில். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் உள்ள உள்ளிட்ட தொண்டி உள்ளிட்ட முதுகுளத்தூர், கடலாடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இதற்கு பிறகு இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கு மழை மதியத்தில் மாலையில் ஒரு மூன்று மணிக்கு மேல் உருவாகலாம்.
அதே நேரத்தில் தென் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை மாலையில் தீவிரமடையும். மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் தீவிரமடைந்து டெல்டா மாவட்டங்களை நோக்கி மாலையில் நகரும். இன்றைக்கு இரவு டெல்டா மாவட்டங்களிலே சற்று கனமழை முதல் கனமழை தெரிகிறது. டெல்டாவை விட சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் மாவட்டத்திற்கு நல்ல மழை தெரிகிறது. அதே போல நீலகிரி மாவட்டத்திலையும் கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு, ஈரோடு மாவட்ட பகுதிகள் மற்றும் திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு ஓரப்பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட தாராபுரத்திற்கு கிழக்கே உள்ள பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை தொடங்க வாய் தொட மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கரூர், திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதியிலிருந்து மழைப்பொழிவு உருவாகி திருச்சி மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகளுக்கும் கடலூர் மாவட்டத்திற்கும் அதற்கு பிறகு மழைப்பொழிவு முன்னேறி வந்து கொடுக்கும். இன்றைக்கு முன்னிரவிலே இன்றைக்கும் கர்நாடக எல்லையோர மழைப்பொழிவு தொடங்கி, அதாவது நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் இன்றைக்கு முன்னிரவிலே மழைப்பொழிவு தொடங்கும். அதாவது மைசூர் பகுதியிலிருந்து காவிரி அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை மேகங்கள் கூடுதலாக உற்பத்தியாகி ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோர வனப்பகுதி, பர்கூர் மற்றும் மேட்டூர், கொளத்தூர் பகுதி மற்றும் அம்மாப்பேட்டை, வாழப்பாடி சரி அம்மாப்பேட்டை, எடப்பாடி மற்றும் மேட்டூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், தருமபுரி மாவட்ட பெண்ணாகரம் மற்றும் நெருப்பூர், அதற்கு கிழக்கே உள்ள தருமபுரி மாவட்ட பகுதிகளுக்கும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதி, தருமபுரி மாவட்ட ஒட்டுமொத்த பகுதி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும், அதாவது பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி போன்ற பகுதிகளுக்கும், ஏற்காடு போன்ற பகுதிகளுக்கும், சேலம் மாவட்டத்தோட தம்மம்பட்டி மற்றும் ஆத்தூர், கல்வராயன் மலைப்பகுதிகளுக்கும், நாமக்கல் மாவட்டத்தோட கொல்லிமலை மற்றும் பச்சைமலை, பெரம்பலூர், அரியலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுத்து இறுதியில் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்திற்கும், அதற்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, அதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு கொடுக்கும். ஆனால் நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் நிறைய மழைப்பொழிவு சென்னைக்கு கொடுத்ததுனால நேற்று நேற்று முன்தினம் பெய்த அளவுக்கு இன்றைக்கு சென்னைக்கு மழை இருக்காது. இன்றைய மழைப்பொழிவு நேற்றைக்கு பதினாறு சென்டிமீட்டர் வரை பெய்திருந்த நிலையில் இன்றைக்கு பத்து எட்டு என்ற அளவில் இருக்கலாம், அல்லது அதற்கு குறைவாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைய மழைப்பொழிவு மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும், அதற்கு அடுத்தபடியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முதல் வடகடலோரம் டெல்டா வரைக்கும் ஆங்காங்கே கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றுடன் இந்த காற்று சுழற்சி கீழடுக்கு சுழற்சியால் மழைப்பொழிவு நிறைவடைகிறது. அதற்கு பிறகு வளிமண்டல சுழற்சி கலைந்து வங்கக்கடலிலே உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியோடு போய் இணைந்துவிடும். இதன் காரணமாக நாளை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்காம் தேதியும் அடுத்த நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையும் மழை வாய்ப்பு குறைவு.
இருபத்தி ஆறாம் தேதி கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கி தீவிரமடையும். அடுத்த சுற்று, அதாவது வங்கக்கடலில் இருந்து கொண்டு நிகழ்வு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும் என்பதனால ஒட்டுமொத்த அரபிக்கடல் ஓர மாநிலங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு காற்று பயணிக்கும் என்பதனால கேரளா வழியாகவும் கொஞ்சம் காற்று இருக்கும். தெற்கு கேரளாவை விட மத்திய கேரளாவில் நுழையும் காற்றோட அளவு கூடுதலாக இருக்கும். மத்திய கேரளாவை விட வடக்கு கேரளா, அதாவது வயநாடு குடகு பகுதி வழியாக கர்நாடக பகுதி வழியாக நுழையக்கூடிய காற்றோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் தென்மேற்கு பருவக்காற்று நுழைந்து தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் தீவிரமடையும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அனைத்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பிறகு வங்கக்கடலோரத்தில் நீடிக்கக்கூடிய அந்த நிகழ்வு உள்ளே கடந்து போய்விடும். அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மெல்ல நகரும் தென்மேற்கு பருவக்காற்றின் காரணமாக வெப்பசலன இடிமழை பொழிவு மூன்றாம் தேதி வரை கொடுக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டுக்கு பிறகு வெப்பசலன மழை ஆங்காங்கே கொடுப்பது பெரிய அளவிலே தீவிரம் இருக்காது. பெயரளவில் மழை இருந்து கொண்டே இருக்கும். பரவலான மழைப்பொழிவு ஒரு இடத்தில் குவிக்காமல் சீராக பரவலாக ஆங்காங்கே கொடுக்கும் லேசான மழைப்பொழிவு மூன்றாம் தேதி வரை இருக்கும். நான்காம் தேதிக்கு பிறகு அடுத்த நிகழ்வு உருவாகி தீவிரமடையும் மழை, அது நாம் ஏற்கனவே அறிவித்த செப்டம்பர் மழை. செப்டம்பர் நாலில் தீ மெல்ல படிப்படியாக அதிகரிக்க, செப்டம்பர் எட்டிலிருந்து மேலும் அதிகரிக்க, செப்டம்பர் பனிரெண்டிலிருந்து மேலும் அதிகரிக்க, மாலை இரவு மழைப்பொழிவு வலுத்த பலைப்பு பலத்த மழைப்பொழிவாக செப்டம்பரில் செப்டம்பர் பின்பகுதி, அக்டோபர் முற்பகுதியெல்லாம் நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய வலிமையான மூன்று நிகழ்வுகள் வங்கக்கடலில் உருவாகி ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரும் என்பதன் காரணமாகவும், தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி நீடிக்கும் என்பதன் காரணமாகவும் நல்ல மழைப்பொழிவை தரும் என்று நீண்டகால அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, உங்கள் விவசாயம் உங்களுடைய லாபம் என்பதனால அறுவடை உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்கும் தினசரி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்து நிமிடம் உங்களுடைய லாபத்திற்காக இந்த வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து, துல்லியம் அறிந்து, மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.